வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வினைச்சொல், இசைக்கருவிகள், அதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். துணைக்கருவிகள், நரம்பு கருவிகள், கஞ்சக்கருவிகள், பல வகை கருவிகள். அடுத்து உண்டி வினைகள், உண்பன, தின்பன, பருகுவன, மலை வினைகள், சினை வினைகள், நிறையா விஷயம் கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். காலையில் தான் இந்த புக்கை எடுத்து பார்த்தேன். அடிப்பிடித்தல், கண் வினைகள், கண் களவு கொள்ளுதல், நிறையா விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த புக்கில். இங்கே பாருங்க, கண் அடைதல்னா பயிரின் குருத்து வெளித்தள்ளாமல் நின்று போதல். முக்கியமான வார்த்தை ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். நிறையா விஷயம் இருக்குது கண்ணுலேயும். கழுத்து வினைகள், காது வினைகள், கால் வினைகள், அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. கைவினைகள், கை பூசுதல்னா உண்ட கையை கழுவுதல்னா, கைப்பிடித்தல், மனஞ்செய்தல், செவி வினைகள், தலை வினைகள், நாக்கு வினைகள், ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. பல்வினைகள், பல்லுப்படுதல், வசைமொழி, சாபம் பழித்தல், மண்டை வினைகள், முக வினைகள், வாய் வினைகள், வயிற்று வினைகள். அடுத்து ஒரு பொருட்பல சொற்கள் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இவ்வளோ வினைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன படிக்கிறேனோ எல்லாமே அதில் போட்டுருவேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெண்பார் உயிரின பெயர், பெண்பார் பெயர் யானை, இளமை பெயர் உயிரின பெயர், உயிரின பெயர் ஆண்பார் பெயர். நிறையா விஷயம் இருக்குது இந்த புக்கில். நீலம், இதை சொல்லணும்னு நினச்சேன். நீலன் கொடியன், நீலி கொடியவள், நிறையா விஷயம் இருக்குது. இதை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். Thank you friends.